வாதம் என்பது சில வகையான பயங்களை ஏற்படுத்தும். இந்த பயம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது ரொம்ப நார்மல், நீங்கள் சரியான நபர் அப்படின்னு அர்த்தம். அதை பத்தி பயப்பட தேவையில்லை. முதலாவதாக நம்ம எல்லாருக்குமே வலியை பற்றிய ஒரு பயம் இருக்கும். அதனால தான் பல் டாக்டர்கிட்ட போனோம், டாக்டர்கிட்ட போனோம்னா பயமா இருக்கும். ஏன்னா ஊசி குத்துவாங்க, பல்ல பிடுங்குவாங்க. எல்லோருக்குமே பயம். அது இயற்கையான ஒரு பயம், வலியை நோக்கிய ஒரு பயம். அப்புறம் தெரியாததை பற்றிய ஒரு பயம், அறியாததை பற்றி, fear ஆஃப் the unknown. நீங்க ஒரு புது காரியம் செய்யும்போது, ஒரு புது நபரை சந்திக்கும் போது, புதிய முயற்சி எடுக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு பயம் ஏற்படும். அப்புறம் தண்டனைக்குரிய பயம், fear ஆஃப் பனிஷ்மெண்ட். நம்ம ஏதாவது தவறு செஞ்சா நமக்கு தண்டனை கிடைக்குமோ என்ற ஒரு பயம். இது மாதிரி பல பயங்கள் இருக்கின்றன. அதிலே ரொம்ப ஆழமான பயம் இறப்பை குறித்த பயம், இறந்து விடுவோமோ என்ற பயம். இது எல்லாத்துக்கும் இருக்கும். மிருகங்களுக்கும் இருக்கும், புழு பூச்சிக்கும் இருக்கும், மனிதருக்கும் இருக்கும். இந்த 7 வகையான பயங்கள் இதனால நன்மைதான். ஏனென்றால் இந்த 7 வகையான பயங்கள் தான் நாம் பெற்றோரோட துணையோட, கடவுளோட துணையோட நமக்கு எது பயமாக இருக்கிறதோ அதை நாம் சந்திக்கும் பொழுது நமக்குள் இருக்கும் அந்த பயம் சிறிது சிறிதாக அது துணிவாக மாறிவிடுகிறது.